அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா நம்முடைய தொழுகைகளை, நம்முடைய துஆக்களை, நம்முடைய எல்லா அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. அவன் நேசிக்கக்கூடிய அடியார்களாக நம்மை வாழச் செய்து, அதே நிலையிலே மரணிக்கச் செய்து, உயர்ந்த சொர்க்கத்தில் கேள்வி கணக்கின்றி நம் யாவரையும் நுழைச் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்குரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைநேசர்களில் ஒரு இறைநேசர் ஒரு தடவை ஒரு பயணத்தில் இருக்கிறாங்க. அப்படி பயணத்தில் இருக்கக்கூடிய நேரத்திலே ஒரு இடத்தில் கட்டணம் கொடுத்து குளிக்கிற ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துல போயிட்டு நான் கொஞ்சம் குளிச்சுக்கிறணும், கொஞ்சம் சுத்தமாகிக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே அவர் அங்கே இருக்கக்கூடிய அதை பாதுகாக்கக்கூடியவர் சொல்கிறாரு, இவ்வளவு காசு கொடுத்துட்டு நீங்கள் போய் குளிச்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே அவங்க தேம்பி தேம்பி அழக ஆரம்பிச்சிடுறாங்க. அவருடைய முகமெல்லாம் அப்படியே கண்ணீர் வருகிற அளவிற்கு நல்லா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இவருக்கு ஒரு பயமாயிருச்சு போல், நான் ஏதாவது தவறாக சொல்லிவிட்டேனா, மன வருத்தப்படுற மாதிரி சொல்லிட்டேனா, ஏன் இப்படி நீங்கள் அழுகிறீங்க, அல்லது உங்களிடத்திலே கொடுப்பதற்கு காசு இல்லையா, பிரச்சனை இல்லை, நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க, எதற்காக நீங்கள் இப்படி அழுகிறீர்கள் என்று கேட்டபோது அவங்க சொன்னாங்க, என்னிடத்துல காசு இருக்குது, அதற்காகலாம் நான் அழுகலை, நீங்கள் என்னை எதுவும் சொல்லலை, மரியாதையான முறையில் தான் நடத்திருக்கிறீங்க. நான் அழுவதற்கான காரணம் என்னவென்றால், இந்த கழிவறையில் ஷைத்தான்கள் குடியிருக்கிறாங்க, இந்த கழிவறையிலே நோய் குடியிருக்கிறது, கிருமிகள் குடியிருக்கிறது, இந்த கழிவறைக்குள்ளே போவதற்கே நான் இந்த உலகத்தில் நான் காசு கொடுக்குறங்கும் போது அல்லாஹ் சொர்க்கத்தை படைச்சிருக்கிறான், சொர்க்கத்தில் இன்பங்களை நிரப்பி வச்சிருக்கிறான். சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் குரானிலே சொல்லுகிற போது நாம் எப்போதாவது அதற்கு போய்விட மாட்டோமா என்று ஒவ்வொரு முஃமின்களுடைய உள்ளமும் ஏங்குது. அந்த சொர்க்கத்துக்குள்ளே நான் போகும்போது அல்லாஹ் சொர்க்கத்துக்குள்ளே போகிறதுக்கு நீ என்ன வச்சிருக்கேன்னு என்கிட்ட கேட்டால் நான் என் ரப்பிடத்தில் என்ன பதில் சொல்லுவேன், என் ரப்பிடத்தில் நான் எதை கொடுத்து நான் சொர்க்கத்துக்குள்ளே போவேங்கிற சிந்தனை எனக்கு வந்துருச்சு, அதன் காரணமாக நான் அழுகிறேன் என்பதாக அந்த இறைநேச பெருமகனார் சொன்னதாக நாம் புத்தகங்களிலே படிக்கிறோம். இப்போ அன்பிற்கினியவர்களே, சொர்க்கம் செல்வது என்பதுதான் ஒவ்வொரு முஃமினுடைய ஆசையாக இந்த உலகத்தில் இருக்கும். தொழுகக்கூடிய மனிதனும் ஆசைப்படக்கூடிய விஷயம் என்னங்க, சொர்க்கத்துக்கு போகணும். தொழுகை இல்லாத ஒரு மனிதனும் பாவங்கள் செய்யக்கூடிய மனிதனும் நான் சொர்க்கத்துக்கு போகணும்னு தான் ஆசைப்படுவான். ஆனால் சொர்க்கம் என்பது அவ்வளவு இன்பங்கள் நிறைந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அஅதத்தலி இபாதிகி சாலிகின், சாலிகின்களுக்காக அல்லாஹ் சொர்க்கத்தை உருவாக்கி வச்சிருக்கிறான். அந்த சொர்க்கம் எப்படிப்பட்டது தெரியுமா? எந்த ஒரு கண்ணும் பார்த்திருக்காது, எந்த ஒரு கண்ணாலையும் அதனுடைய இன்பங்களை பார்த்தபடியே முழுமையாக அனுபவிக்க முடியாது. கண் போதாது அந்த இன்பங்களை பார்த்து நாம் இன்புறுவதற்கு.
அதே போல வலா உதுனுன் சமிஅத், எந்த ஒரு காதும் அதை கேட்டிருக்காது. இன்னைக்கு நாம் ஒரு நல்ல கிராத்தை கேட்கும்போது நமக்கு ஒரு மன திருப்தி ஏற்படுறது இல்லையா? அந்த மாதிரி எந்த ஒரு காதால சொர்க்கத்தினுடைய இதை கேட்டாலும் நாம் திருப்தி அடைய முடியாது. அதை விட பல மடங்கு இன்பங்கள் கூடியது சொர்க்கம். அதே போல உள்ளத்தால நாம கற்பனை பண்ணிட முடியாது. சொர்க்கம் இப்படி இப்படி தான் இருக்கும்னு நம்முடைய உள்ளத்தால நாம கற்பனை பண்ண முடியாது. நம்ம கற்பனையா ஒரு உலகத்தை உருவாக்கிடலாம், நமக்கு பிடிச்ச இடத்த உருவாக்கிடலாம். ஆனால் சொர்க்கம் இப்படிதான் இருக்கும் என்று நாம கற்பனையால் இதுங்க முடியாது. அந்த அளவுக்கு பிரமாண்டங்கள் நிறைந்தது சொர்க்கம், அந்த அளவுக்கு இன்பங்கள் நிறைந்தது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும்போது சொல்லுகிறான், ஃபலா தஅலமு நஃப்சும் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுன். உங்களுடைய கண்கள் அறிந்திராத மறைத்து வைக்கப்பட்ட இன்பங்கள் எல்லாம் அங்கே அதிலே இருக்கிறது அதிகமாக என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்றாங்க, சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் கொஞ்சமாக தான் குர்ஆனில் சொல்லியிருக்கிறான், சொர்க்கம் அவ்வளவு இன்பங்கள் நிறைந்தது என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. அப்போ ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் அந்த சொர்க்கத்துக்குள்ளே போகணும்னு அல்லாஹ் சொல்லுகிறான். நம்ம ஹசிப்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னா, சொர்க்கத்துக்குள்ளே நீங்கள் ஈஸியாக நுழைஞ்சிடலாம்னு நினைக்கிறீங்களான்னு அல்லாஹ் கேட்குறான். சொர்க்கத்துக்குள்ளே போகிறதுக்குன்னு ஒரு சிரமங்கள் இருக்குது. சொர்க்கத்துக்கு போகிறதுக்குன்னு சில காரியங்களை நாம் செய்தால்தான் அதில் போக முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, லம்மா ஹலக்கல்லாஹுல் ஜன்னத வன்னார், அல்லாஹ் சொர்க்கம் நரகத்தை படைச்சதற்கு பின்னாடி அர்சல ஜிப்ராஹில் அலைஹி வஸல்லம் இலல் ஜன்னா, ஜிப்ரீல் அலைஹி வஸல்லத்தை அல்லாஹ் சொர்க்கத்துக்கு போங்கன்னா, நான் சொர்க்கத்தை படைச்சிருக்கிறேன், அந்த சொர்க்கத்தில் உன்துர் இலைஹா வ இலாமா அஅதத்து லி அஹ்லிகா ஃபீகா, அதில் நான் சொர்க்கவாசிகளுக்கு என்னென்னலாம் நான் தயார் செஞ்சு வச்சுருக்கேங்கிறத நீங்கள் சுற்றி பார்த்துட்டு வாங்கன்னு அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லத்தை அனுப்பினான். ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் போனாங்க, அப்படியே சொர்க்கத்தை சுற்றி பார்த்தாங்க. சொர்க்கத்தை சுற்றி பார்த்துட்டு அவங்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. அல்லாஹ்வை வந்து பார்த்தாங்க. அல்லாஹ்வை பார்த்த உடனே எப்படி இருக்குதுன்னு கேட்டான். யா அல்லாஹ், நீ மகத்துவமானவன், இந்த சொர்க்கம் எப்படிப்பட்ட இன்பங்கள் நிறைந்ததாக இருக்குது, இதில் எல்லா மனிதர்களும் வந்துருவாங்க போலேயே, ஒரு மனிதர்கள் கூட இதில் வராமல் இருக்க மாட்டாங்க போலேயே, எல்லா மனிதர்களும் இதில் வந்துருவாங்க போலேயே அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். அப்புறம் அல்லாஹ் சொன்னா, ஜிப்ரீல் அலைஹி வஸல்லத்தில் நரகத்தில் போங்க, நரகத்தை சுற்றி பாருங்கன்னா. அப்படியே நரகத்தை சுற்றி பார்த்தாங்க. முகம் அப்படியே கருத்தவர்களாக, கடுமைகள் நிறைந்தவர்களாக, சோகங்கள் நிரம்பியவர்களாக அல்லாட்ட வந்து சொன்னாங்க, யா அல்லாஹ், உன்கிட்ட பாதுகாப்பு தேடுறேன், இந்த நரகத்துக்கு ஒரு மனிதர்கள் கூட வரமாட்டாங்க போலேயே, இந்த நரகத்தை பார்த்து விட்டார்கள் என்றால் இந்த நரகத்தை கண்ணால் எடுத்து பார்த்துட்டாங்கன்னா ஒரு மனிதர்கள் கூட இதில் வரமாட்டாங்க போலேயே அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் கொஞ்சம் நேரத்துக்கு பின்னாடி அந்த சொர்க்கத்துக்கு திரும்ப இப்போ போய் பார்த்துட்டு வாங்கன்னா ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தை போய் சுற்றி பார்த்தாங்க. அதன் மேலே அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் எதை எதெல்லாம் தடுத்திருக்கிறானோ, இந்த உலகத்தில் எதை எதையெல்லாம் மனிதனுக்கு ஏவி இருக்கிறானோ அதை கொண்டு நிரப்பி வச்சிருந்தான். தொழுகைகள் இருந்துச்சு, ஜக்காத் இருந்துச்சு, அல்லாஹ் தடுத்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருந்துச்சு. ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அதை பார்த்து விட்டு வந்து சொன்னாங்க, யா அல்லாஹ், இந்த சொர்க்கத்துக்குள்ளே ரொம்ப பேர்லாம் போக மாட்டாங்க போலே. முத என்ன சொல்கிறாங்க, சொர்க்கத்தை பார்த்தா எல்லா மனிதர்களும் போயிடுவாங்கன்னாங்க.
இப்போ அதில் இருக்கக்கூடிய அல்லாஹ் நிரப்பி வைத்திருக்கக்கூடிய அந்த சிரமங்களை, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எல்லாம் பார்த்துட்டு இந்த சொர்க்கத்துக்குள்ளே ரொம்ப மனிதர்கள் வரமாட்டாங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க. அல்லாஹ் திரும்ப நரகத்துக்கு இப்போ போய் பாருங்க, நாங்கள் நரகத்துக்கு போய் பார்த்தாங்க. அல்லாஹ் அங்கே மனோ இச்சைகளை வச்சுருந்தான். நீங்கள் பாவம் செய்கிறீங்களா உள்ளே வந்துடலாம், கொலை செய்கிறீங்களா உள்ளே வந்துடலாம், நீங்கள் மது குடிக்கிறீங்களா உள்ளே வந்துடலாம். இந்த மாதிரியான அல்லாஹ் வெறுக்கக்கூடிய, அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்திருக்கிறானோ அந்த காரியங்களால் நிரப்பி வச்சிருந்தான். ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் பார்த்து விட்டு சொன்னாங்க, யா அல்லாஹ், எல்லா மனிதர்களும் இதில் ஈஸியாக வந்துடுவாங்க போலே, எல்லா மனிதர்களும் பாவம் செய்யக்கூடிய அடியார்களாக இருக்கிறதுனால எல்லா மனிதர்களும் இதிலே வந்து விடுவார்கள் போலேயே என்று ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றதாக ஹதீஸ் ஷரீஃபுகளிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க. அபூ தாவூத், திர்மிதி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. அன்பிற்கினியவர்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் தடுத்திருக்கக்கூடிய விஷயங்களை விட்டும் நாம தவிர்ந்து வாழ்கிற போதுதான் சொர்க்கத்தில் போய் நாம் அதை அனுபவிக்க முடியும். இந்த உலகத்தில் அல்லாஹ் எதை அனுபவிக்க நமக்கு தந்திருக்கிறானோ அதை நாம் ஹலாலான வழியில் அனுபவிக்கிற போதுதான் நாம் நாளைக்கு சொர்க்கத்தில் போய் அதை அனுபவிக்க முடியும். அதனால தான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், கத் அஃப்லஹ மன் சக்கா, யார் உள்ளத்தை அல்லாஹுடைய இதை கொண்டு தூய்மையாக்கி கொண்டாங்களோ அந்த மனிதர் வெற்றி அடைந்துட்டார், அவர் சொர்க்கத்துக்குரியவராயிருவார். வகத ஹாப மன் தசாகா, யார் உள்ளத்தை வந்து மனோ இச்சைகளின் பக்கம் எதிர்ந்து விட்டாரோ அவர் அழிவுக்குள்ளானவராக ஆகிவிட்டார் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இப்போ அன்பிற்கினியவர்களே, இந்த உலகத்தில் அல்லாஹுக்காக சில சிரமங்களை நாம் அனுபவித்து வாழ்ந்தோம்னா சொர்க்கத்தில் போய் நாம் இன்பமாக இருந்தோம். இந்த உலகத்தில் நாம் இன்பமாக இருக்கணும் அப்படின்னா நாளைக்கு சொர்க்கத்துக்கு போக முடியாது. நமக்கு நரகத்தில் என்ன தயார் செய்திருக்கிறதோ அதைத்தான் நாம் அடைய முடியும் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கம் போவதற்கு பெருமானார் சில பேருக்கு வாக்குறுதி கொடுக்குறாங்க. இந்தந்த அமல்களை எல்லாம் நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கத்தை நான் வாங்கி தருவேன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தான் உண்மையான கருத்தில் இருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சும் யார் பிற மனிதரிடத்திலே தர்க்கம் செய்யாமல் இருக்கிறார். நம்ம ஹக்கை தான் சொல்கிறோம், நம்ம உண்மையில தான் இருக்கிறோம், அவன் விதண்டாவாதம் செய்கிறான் அப்படின்னு தெரியுது. அப்படி செய்கிறான்னு தெரிஞ்சும் எந்த மனிதர் அமைதியாக மௌனமாக இருக்கிறாரோ அந்த மனிதருக்கு சொர்க்கத்தினுடைய மூலையில் ஒரு வீட்டை நான் வாங்கி தருகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தர்க்கம் செய்வதற்குரிய எல்லா விதமான அறிவு இருக்குது, ஆதாரபூர்வமானது இருக்குது, இருந்தாலும் இவன்கிட்ட சொன்னா இவன்கிட்ட சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு எந்த மனிதர் அமைதியாக தர்க்கம் செய்யாமல் இருக்கிறாரோ சொர்க்கத்தில் ஒரு மூலையில் அவருக்கு நான் ஒரு வீட்டை நான் வாங்கி கொடுக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல அடுத்து பெருமானார் சொன்னாங்க, வேடிக்கையாக பேசுபவனாயினும் பொய் பேசுவதை கைவிட்டவன். வேடிக்கையாக பேசுறதுக்காக வேண்டி சில பேர் பொய் சொல்லுவாங்க, அடுத்தவர்களை சிரிப்பதற்காக வேண்டி பொய் சொல்லுவாங்க, வேடிக்கைக்காக பொய் சொல்லுவாங்க, ஒரு விஷயத்தை சொல்கிற போது ரொம்ப ஜோடிச்சு இல்லாததையெல்லாம் சேர்த்து சொல்லுவாங்க. இதை கைவிட்டவனுக்கு சொர்க்கத்தினுடைய நடுவில் ஒரு வீட்டை நான் வாங்கி தருகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் தன்னுடைய குணங்களை சிறப்பாக ஆக்கி கொண்டாரோ சொர்க்கத்தினுடைய உயர்ந்த பகுதியில் ஒரு வீட்டை நான் அவருக்கு வாங்கி தருகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். தன்னுடைய சொல்களை, தன்னுடைய செயல்களை, தன்னுடைய எல்லா காரியங்களையும் யார் அழகிய முறையில் நற்குணமிக்கதாக ஆக்கிக் கொள்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்தினுடைய உயர்ந்த இடத்தில் ஒரு வீட்டை நான் வாங்கி தருகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தந்த ஹதீஸ் அபூ தாவூதிலே பதிவு செய்யப்படுகிறது. அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, அப்போ சொர்க்கம் நாம் போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அல்லாஹு தஆலா அந்த ஆசையை பரிபூர்ணப்படுத்தி தரணும். இந்த உலகத்தில் அல்லாஹ் எதையெல்லாம் நமக்கு தவிர்ந்து வாழச் சொல்கிறானோ அதையெல்லாம் நாம் கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் தவிர்ந்து வாழணும். ஒவ்வொரு காரியத்தை செய்கிற போது அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்துட்டோன்னா ஈஸியாக நாம் சொர்க்கத்துக்குள்ளே போயிடலாம். இந்த உலகத்தில் இன்பங்களில் நாம் மூழ்கி இருந்தோம்னா நாம் சொர்க்கத்துக்கு போக முடியாது என்பதை நமக்கு குர்ஆன் தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹு தாலா எதை ஏவினானோ அதை செய்யக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அல்லாஹ் எதை தவிர்ந்து வாழச் சொன்னானோ அதை தவிர்ந்து வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய மனோ இச்சைகளை பின்பற்றுவதை விட்டும், நஃப்ஸை பின்பற்றுவதை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து அல்லாஹுவையும் ரசூலையும் பின்பற்றக்கூடிய உயர்ந்த சாலிகான இரையச்சமுள்ள முஃமின்களாக அல்லாஹ் நம் யாவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. நாளை சொர்க்கத்திலே கேள்வி கணக்கின்றி ஒரு கூட்டம் நுழையும் என்று பெருமானார் சொன்னார்களே, அப்படிப்பட்ட கூட்டத்தில் நம்மையும் நம்முடைய குடும்பத்தினர்களையும் நம்முடைய ஊர் மக்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.